உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோயில் அருகே காவல் தெய்வமாக வராகி வீற்றிருக்கிறாள். மங்களநாதர் சிவன் கோயில் காவல் தெய்வமாக வராகி இருப்பதால் முக்கிய திருவிழாக்களின் போது வராகிக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்னரே சிவன் கோயிலில் விழாக்கள் தொடங்கும் மரபாக உள்ளது. மங்களநாதர் ஆலயம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமை கொண்டது வராகி அம்மன் கோயிலும். வராகி அம்மன் அங்கு குடிகொண்ட வரலாற்றை அறிய வேண்டுமானால் கால பயணத்தில் பின்னோக்கி நீண்ட தூரம் செல்ல வேண்டும். திரு உத்திரகோசமங்கை 4 சதுர யுகங்களுக்கு முன் தோன்றிய தலமாகும். இது ஒரு சதுர்யுகம் என்பது 60,000 ஆண்டுகளை கொண்டது. அப்படியானால் எவ்வளவு பழமையானது என்று நீங்களே கணக்கு போட்டு பார்த்து கொள்ளுங்கள். 4 சதுர் யுகங்களுக்கு முன்னால் ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மா தனது அன்ன வாகனத்தில் வான்வழியாக சென்றபோது அடர்ந்த இலந்தை வனத்தின் நடுவே ஆவுடை இல்லாத லிங்கம் ஒன்றை கண்டார். உடனே ஈசனை வழிபட அவ்விடத்தில் இறங்கினார். அங்கே கர்ப்ப கிரகம் அமைத்து அந்த லிங்கத்தை ஆவுடையன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதுவே திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் சிவாலயம் ஆகும். அங்கு பெருங்கோவில் உருவாவதற்கு முன்னரே கோபுரம் அமைய வேண்டிய இடத்தில் விநாயகர், முருகர் விக்கிரகங்களையும் பிரம்மர் பிரதிஷ்டை செய்தார். இதில் ஒரு தவறு நேர்ந்துவிட்டது. அதாவது இடதுபுறத்தில் இருக்க வேண்டிய விநாயகரை வலதுபுறத்திலும், வலதுபுறத்தில் இருக்க வேண்டிய முருகரை இடதுபுறத்திலும் பிரதிஷ்டை செய்துவிட்டார். கடவுளே செய்தாலும் தவறு தவறு தானே. அதற்கு பிராயச்சித்தமாக உருவானது தான் இந்த வராகி அம்மன் ஆலயம். செய்த பிழைக்கு என்ன பரிகாரம் என்று வேண்டி நின்ற பிரம்மனிடம் ஈசன் திரு உத்திரகோசமங்கையில் நான் உறையும் ஆலயத்தின் அருகே வராகி சுயம்புவாய் எழுந்தருள்வாள், அவளை வழிபட்டு பிராயச்சித்தம் தேடிக்கொள் என்று கட்டளையிட்டார். அதன்படி அங்கே சுயம்புவாய் எழுந்தருளிய வராகி அம்மனுக்கு பிரம்ம மூலாலயம் அமைத்து வழிபட்டு நிவர்த்தி பெற்றார். பிரம்மனுக்கே பிராயச்சித்தம் வழங்கிய அன்னை வராகி அன்று முதல் தன்னை நாடி வரும் கோடான கோடி பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருகிறாள். 6 அடி உயரத்தில் 8 திருக்கரங்களுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் வராகி அம்மனை காணும் போதே நமக்குள் பரவசம் ஏற்படும். வலது கரம் அபயம் அளிக்க, இடது கரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு சக்கரம், ஏற்கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் தாங்கிட, வலது காலை குத்த வைத்து இடது காலை தொங்க விட்டு உக்கிரமாக அமர்ந்த கோலத்தில் வராகி அன்னை இருக்கிறாள். வடக்கு திசை நோக்கி இருக்கும் அவள் காலடியில் பஞ்சபூதங்களும் அடக்கம். இதனை குறிக்கும் வகையில் 5 பூதகணங்கள் அவள் காலடியில் உள்ளனர். அன்னையின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு அவளது இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளார். கிழக்கு திசை நோக்கி இருக்கும் அவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டும் கிடைக்க வழிவகை செய்கிறார். வராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். ஆஷாட நவராத்திரியில் வராகி தேவியை வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலத்தகராறு பிரச்சனைகள் சுமூகமாகும்.
ராஜராஜ சோழன் எச்செயலை தொடங்கினாலும் வராகியை வழிபட்ட பின்னே தொடங்குவார். இதனால் இந்த அம்மனை ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் என்று வர்ணிப்பர். தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கு பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி, பில்லி சூனியம், ஏவல் தோஷம் நீங்க, நினைத்த காரியம் கைகூடி வெற்றி பெற மாதத்தில் வருகிற வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதியில் விரதமிருந்து வழிபட நல்ல பலன் கிடைக்கும். நாம் வேண்டியதை நிறைவேற்றி வைப்பதால் இந்த வராகியை வழிபட தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மற்றும் அமாவாசை பௌர்ணமி அன்று விசேஷ பூஜை நடைபெறுகிறது. எனவே அன்றைய தினங்களில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் பரிகாரம். வராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து சாத்துவது இந்த கோயிலில் சிறந்த பரிகாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஏனென்றால் அன்னையின் முகம் காட்டுப்பன்றி வடிவம் கொண்டது. பன்றிகள் பொதுவாக பூமியை கிளறி கிழங்கு வகைகளை உண்ணும். மஞ்சளும் பூமிக்கடியில் விளையும் ஒரு கிழங்கு வகை என்பதாலும் அதோடு மங்களகரமான பொருள் என்பதாலும் வராகி அம்மனுக்கு மஞ்சளை அரைத்து சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது. திருமணம், குழந்தை பேறு, வேலைவாய்ப்பு, தொழில் அபிவிருத்தி, பணம் மற்றும் சொத்து பிரச்சனை, வழக்கு மற்றும் நோய் நொடிகள் தீர பக்தர்களை மஞ்சளை அரைத்து அம்பாளின் பாதத்தில் சாத்தி கோரிக்கைகளை சொல்லி வழிபடுவார்கள். அன்னையின் பாதத்தில் சாத்திய மஞ்சளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். அதனை சிறிதளவு எடுத்து 3 நாட்கள் சாப்பிட வேண்டும். பெண்கள் உடலுக்கு பூசியும் குளிக்கலாம். பக்தர்கள் மஞ்சள் அரைத்து சாத்துவதற்கு மஞ்சள் பொடியை பயன்படுத்தக்கூடாது. கோயிலுக்கு வந்துதான் மஞ்சள் கிழங்கை அரைத்து கொடுக்க வேண்டும். இதற்காக கோயில் வளாகத்தில் 180 அம்பிக்கற்கள் வைக்கப்பட்டுள்ளன. மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்தோ அல்லது கோவில் வளாக கடையில் வாங்கியோ சிறிது நேரம் ஊற வைத்த பின்னர் அரைத்து கொடுக்க வேண்டும். மற்றொரு சிறப்பு பரிகாரமாக தேங்காய் விளக்கு ஏற்றுதலும் செய்யப்படுகிறது. அரிசியை வாழை இலையில் பரப்பி தேங்காய் உடைத்து வைத்து அதில் நெய் விளக்கேற்றி வழிபடுவார்கள். இவ்வாறு செய்வதால் காரிய வெற்றி எளிதில் கிடைக்கும். கல்யாணமாகாத பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க மஞ்சள் கயிற்றை கோயிலின் தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்திக்கின்றனர். திருமணமாகி நீண்ட நாட்களாகி குழந்தை பேறு இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி பிரார்த்திக்க மறு வருடத்தில் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். இது தவிர குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்தால் அந்தந்த பிரச்சனைக்குரிய வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. வராகி அம்மனிடம் மேற்கண்ட பரிகாரங்கள் மூலம் வைக்கும் வேண்டுதல்கள் யாவும் 3 முதல் 6 மாத காலத்தில் நிறைவேறுவது நிச்சயம். திருவிழாக்கள். ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இந்த கோயில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் விமர்சையாக கொண்டாடப்படும். தற்போது அது நின்று போய் உள்ளது. மீண்டும் பிரம்மோற்சவத்தை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டும் வருகிறது. ஆடி முதல் புரட்டாசி வரை நடக்கும் திருவிழா காலங்களில் அம்மனின் 4 கரங்கள் வீதி வலம் சுற்றி வரும். இது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். ஆடி முதல் வெள்ளியில் பால்குடம் ஊர்வலம் நடைபெறும். புரட்டாசியில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படும்.
இந்த ஆலயத்தில் வராகி அம்மனின் இரண்டு உற்சவ மூர்த்திகள் உள்ளன. அதுவும் அதிசயமான ஒன்றாகும். 4 கரங்களுடன் உள்ள உற்சவர் ருத்ர வராகி எனப்படுகிறார். இந்த உற்சவர் ஆடி திருவிழாவில் வீதி வலம் வருவார். மற்றொன்று 8 கைகளுடன் உள்ள விஷ்ணு வராகி உற்சவர். நவராத்திரி விழாவில் இந்த உற்சவர் தான் வீதி விழா வருவார். இங்கு காளி தெய்வமும் உள்ளது. ஆடு கோழி பலி பூஜையும் நடத்தப்படுகிறது. 20-30 சமுதாய மக்களின் குலதெய்வமாகவும் இந்த Varahi Amman உள்ளார். நாமும் சென்று வழிபட்டால் நம் குலத்தையும் தழைக்க வைப்பாள். நன்றி.